சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிவபெருமானின் அடியார்களாக இருந்த 63 நாயன்மார்களோட வரலாறு பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒரு நாயன்மார்களோட வரலாறு நம்ம பார்க்குறோம். அப்படி 10வது நாயன்மாரா உருத்திர பசுபதி நாயனாரோட வரலாறு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவரு பொன்னி நதி பாய்ந்த பல்வளம் செறிந்த சோழ நாட்டில் திருச்சிராப்பள்ளி மாவட்டமாக இப்போ இருக்குது. துறையூருக்கு பக்கத்தில் இருக்கிற ஓரூர் திருத்தலையூர் அப்படிங்கிற ஊரில் அந்தணர் குலத்தில் பிறக்கிறாரு. அந்த ஊரில் இருக்கிற அந்தணர்கள் வேத பாராயணம் எப்போதும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது வானமுற்ற வரை ஒலிக்கும். அந்தணர் வளர்க்கிற வேள்வி தீயின் பயனா அந்த ஊர்ல மும்மாறி மழை பெழிஞ்சு எல்லா வளமும் நலமாட அந்த ஊர் இருக்கு. அப்படி அந்த ஊர்ல சிறப்பு மிக்க திருத்தலையூர்ல பசுபதியார் அப்படிங்கிற பேர்ல அவர் பிறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவரு அவரோட அந்தணர் குலத்துக்கு மரபுக்கு தகுந்த மாதிரி வேத சாஸ்திரங்களை இதிகாச புராணங்களை எல்லாம் நல்லா படிச்சு கத்து நல்லா புலமையா இருக்கிறாரு. பசுபதியாரு போன பிறவியில செஞ்ச பலனா அவருக்கு திரு உத்திரம் அப்படிங்கிற மந்திரத்தை சிவபெருமானதை இடையறாது ஒரு நொடி மாறாது அவரு ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ருத் அப்படின்னா துன்பம் அப்படின்னும், திறன் அப்படின்னா தீர்ப்பவன் அப்படிங்கிறதுனால நம்ம துன்பங்களை தீர்க்கிறவரு ருத்ரர். அந்த சிவபெருமானோட ருத்ர மந்திரத்தை தான் பசுபதியாரு என்னாரம் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. உருத்திரராகிய சிவபெருமானுக்கே உரிய திருமந்திரம்னா உருத்திர மந்திரம். நம்ம சிவபெருமானுக்கு உருத்திரம் கண்ணாகவும் சிவபெருமானோட அஞ்செழுத்து மந்திரம் பஞ்சாட்சரம் கண்மணியாகவும் விளங்குது அப்படின்னு சேக்கிழாரு பெரிய புராணத்துல அந்த ருத்ரர் மந்திரத்தை பத்தி அவ்வளவு பெருமையா சொல்லி இருக்கிறாரு. முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் அப்படின்னு திருத்தொண்ட தொகையில நம்ம சுந்தரர் மூர்த்தி உருத்திர பசுபதி நாயனாரை பத்தி அவ்வளவு பெருமையா பாடியிருக்கிறாரு. நம்ம உருத்திர பசுபதி நாயனார் என்ன பண்றாரு, ருத்ர மந்திரத்தையே அவரோட மூச்சாவும் பேச்சாவும் உயிராவும் நினைச்சு அந்த மந்திரத்தை தவிர்த்து வேற எதுவுமே அவர் வாயிலிருந்து வராது. இவர் மனசாலையும் வாக்காலையும் உணர்வாலையும் சிவத்தொண்டு புரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இவர் தினமும் காலையில எந்திரிச்சு பக்கத்துல இருக்கிற கோயில்ல இருக்கிற தாமரை குளத்துல போய் குளிச்சுட்டு கழுத்தளவு நீர்ல நின்னுகிட்டு தலைக்கு மேல ரெண்டு கையையும் குவிச்சு உருத்திர மந்திரத்தை ஜெபிப்பாரு.
இரவுன்னு கிடையாது, பகலுன்னு கிடையாது. அவரு நின்னு ஜெபிக்க ஆரம்பிச்சாருன்னா ராப்பகலா அவரு சிவபெருமானோட உருத்திர மந்திரத்தை ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாரு. அவர் உருத்திர மந்திரத்தை ஜெபிச்சு அவர் வாழ்நாள்ல அதை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு வேற எந்த எண்ணமும் இருக்காது. இவரு ருத்ர மந்திரத்தையே ஜெபிச்சுக்கிட்டு இருந்ததுனாலதான் இவருக்கு உருத்திர பசுபதியார் அப்படிங்கிற சிறப்பு பேரே வந்துச்சு. உருத்திர பசுபதியாரோட சிவபெருமான் மேல வச்சிருக்கிற பக்தியை பத்தி ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே புகழ்ந்து பேசி அவரை பத்தி பெருமையா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவரோட பக்திக்கு ஈடு இணையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெகுலரா காலையில எந்திரிப்பாரு. பக்கத்துல இருக்கிற கோயில் குளத்துல போய் கழுத்தளவு தண்ணியில நிப்பாரு. அவரு எந்த நினைவும் இல்லாத கண்ணை மூடி ரெண்டு கைய தலைக்கு மேல குவிச்சு ருத்ர மந்திரத்தை சொன்னாருன்னா அதுல ஒரு பிழை இருக்காது, ஒரு இது மாத்தி கூட ஒரு எழுத்து வராது. அப்படியே சிவ தியானத்திலேயே அவர் வாழ்ந்தாரு. இவரோட பக்தியோட பெருமை நம்ம சிவபெருமானோட திருவுள்ளத்தை மகிழ செஞ்சுச்சு. இவரோட உருத்திர மந்திரத்தை கேட்டு சிவபெருமானு புன்னகை பூத்து சந்தோஷப்படுறாரு. அப்ப பார்வதி என்னை கேக்குறாங்க, என்ன ஐயனே இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்கன்னு. என்னோட பக்தன் ஒருவன் இப்படி குளத்துல கழுத்தளவு தண்ணியில நின்னு ருத்ர மந்திரத்தையே ஜெபிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த பக்தனுக்கு போய் நான் காட்சி கொடுக்க போறேன், ஆசீர்வாதம் பண்ண போறேன்னு சொல்றாரு. அப்ப ரிஷப வாகனத்துல நம்ம சிவபெருமானும் பார்வதி அன்னையும் வந்து உருத்திர பசுபதி நாயனாருக்கு காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்து உன்னோட பக்தியை பார்த்து மெச்சினே, நீ என்னோட பாதத்தைய அடைக்கலமாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவபெருமான் ஆசி வழங்குறாரு. பசுபதியாருக்கு தாங்க முடியாத சந்தோஷம், மனநிறைவு ஐயனை பார்த்ததையும். நமக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான்லாம் அப்படியே சிவபெருமான் அப்படியே என்னோட உயிரே போயிரும். பசுபதியாருக்கு ரொம்ப ஆனந்தமாயிருது. ஊர்ல இருக்கிறவங்க மக்களும் பசுபதியார்னால சிவபெருமானோட அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறாங்க. அம்மையும் அப்பனும் நீ பல்லாண்டு காலம் வாழ்ந்து கைலாயத்துல என்னோட திருவடியில அடைக்கலமாகு அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறாங்க. அதுக்கப்புறம்தான் உருத்திர பசுபதியா இருந்தவர் உருத்திர பசுபதி நாயனார் அப்படின்னு மாறினாரு. இவரோட குரு பூஜை புரட்டாசி மாசம் அஸ்வினி நட்சத்திரத்துல எல்லா சிவன் கோயில்லையும் சிறப்பா வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. நம்ம உருத்திர பசுபதி நாயனாருக்கு சிற்பம் தாராசுரம் கோவில்ல வச்சிருக்காங்க.
இந்த கோயில்ல பூ வாத்து மீன் நிறைஞ்ச குளத்துல நின்னவாறு இரு கையும் தலைக்கு மேல உயர்த்தி வணங்கி ருத்ரமந்திரம் ஓதி ருத்ர பசுபதியார் நாயனார் நிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அவருக்கு எதிரே சிவபெருமானும் பார்வதி அன்னையும் ரிஷப வாகனத்துல மேல உட்கார்ந்து ருத்ர பசுபதி நாயருக்கு வாழ்த்தும் காட்சி இடம்பெற்றிருக்கு. தாராசுரம் ஐராவதீஸ்வரர் திருக்கோயில்ல நம்ம உருத்திர பசுபதியாருக்கு சிலை இருக்கு. இவ்வளவு சிறப்பு மிக்க நம்ம உருத்திர பசுபதியார் நாயனாரோட வரலாறு பார்த்தோம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம சிவபெருமான் மேல பக்தி செலுத்துறதுன்னா நீங்க ஒரு சொல் ஒரு மந்திரம் இருந்தா போதும். உணர்வு பூர்வமா நீங்க அப்பாவை கூப்பிட்டீங்க, தியானம் பண்ணீங்கன்னா அப்பா கைலாயத்திலிருந்து ஓடோடி வந்து நமக்கு ஆசி வழங்கி நம்மள அவர் பாதத்துல சேர்த்துக்குவாரு, அடைக்கலம் கொடுப்பாரு அப்படிங்கிறது உருத்திர பசுபதி நாயனாரோட வரலாறை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இதை கேட்குற எல்லா சிவனடியார்களாகட்டும் மற்ற பக்தர்களாகட்டும், உங்களுக்கு எந்த கடவுளை எந்த சாமியை பிடிக்குதோ அந்த சாமியோட மந்திரங்களையோ பேரையோ உச்சரித்து தெய்வத்தின் பாதத்தை அடையணும்னு நம்ம shivarpanam6161 சேனல் உருத்திர பசுபதி நாயனாரோட வரலாறை நம்ம சிவபெருமான் பாதத்துல ஒப்படைக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.